அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை ஏழு ஸஹர் சிந்தனையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நோன்பின் சிறப்பை பற்றி தான். நம்ம எல்லோருமே அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மள பலருக்கும் தெரியும், இன்னும் பலருக்கும் தெரியாமலும் இருக்கலாம். எனவே நம்ம எல்லோருமே அதை ஒரு முறை கேட்டுக்கிட்டு நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா இன்னும் நம்ம மகிழ்ச்சியோட உற்சாகத்தோடு நம்ம நோன்பு வைப்போம். ஏன்னா நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நற்கூலியை கொடுக்குறான் அப்படின்னு தெரிஞ்சால் நோன்பை அசட்டை செய்யக்கூடியவங்க கூட இன்னும் அதை தொடர்ந்து வைக்கக்கூடியவங்களாக பின்பற்றுவாங்க. எனவே இப்போது நோன்பினுடைய சிறப்புகளை நம்ம பார்க்கலாம். இஸ்லாமிய மாதங்கள் என அழைக்கப்படும் சந்திர மாதங்களில் ஒன்பதாவது மாதம்தான் ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்திற்கென்று சில சிறப்புகள் உள்ளன. ஒவ்வொரு முஸ்லிமும் அம்மாதத்தின் முழுமையான பயானை அடைவதற்காக அதன் சிறப்புகளை அறிந்து கொள்வதும் அவசியமாகும். திருக்குரான் அருளப்பட்ட மாதம். ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் அது விதியாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் தூய்மையுடையோர் ஆகலாம் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிப்பு பிரித்தறிவிப்பதுமான அல் குர்ஆன் அருளப்பட்டது. ஆகவே எவர் அம்மாதத்தை அடைந்து கொள்கின்றாரோ அவர் அம்மாதம் முழுவதும் நோன்பு நோற்கட்டும். உலக மகா அற்புதமான திருக்குரான் ரமலான் மாதத்தில்தான் இறக்கப்பட்டது. காரணத்தினால்தான் அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளை. மேலும் ரமலான் முதலாவது இரவில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுஹுஃபுகள் இறக்கப்பட்டன. அதன் பின் எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ரமலான் ஆறாவது நாளில் தௌராத் வேதம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது. அதன் பிறகு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ரமலான் பனிரெண்டில் ஜபூர் வேதம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், அதன் பிறகு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பின் ரமலான் பதினெட்டில் இன்ஜீல் வேதம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், அதன் பின் அறுநூற்று இருபது ஆண்டுகளுக்கு பின் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புர்கான் வேதமும் அருளப்பட்டது. வான்மறைகள் வழங்கப்பட்ட வளமான மாதம், நன்மைகள் நிறைந்த புனிதமான மாதம், அல்லாஹ்வின் அருளும் மன்னிப்பும் நிறைந்த மாதம். எந்த மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஷஹ்ரே அஜீம், ஷஹ்ரே முபாரக் என்று வர்ணித்து சொன்னார்களோ அந்த மாதம்தான் இந்த மாதம். மேலும் ஷாபான் எனது மாதம் என்று, ரமலான் எனது உம்மத்தினரின் மாதம் என்றும் இம்மாதத்தில் எவன் ஒருவன் நோன்பு நோற்றானோ அவன் அல்லாஹ்வின் மிக பெரும் திருப்தியை அடைந்து கொள்வான் என்றும் கூறியுள்ளார்கள். ரமலான் மாதத்தின் மாண்புகள் எத்தகையது என்றால், இதயத்தையும் பார்வையையும் செயல்களையும் ஒட்டுமொத்த வாழ்வையையும் தூய்மைப்படுத்துகின்ற மாதம்தான் ரமலான். நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சுக்கள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக, நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடையாகிறது அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் வாடையை விட மிக விருப்பமானதாக இருக்கிறது. நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று, நோன்பு திறக்கும் பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ரெண்டு, தன் இறைவனை சந்திக்கும் பொழுது நோன்பின் காரணமாக அவன் மல் மகிழ்ச்சி அடைகிறான். மற்றொரு அறிவிப்பில் ஹஜ்ரத் சல்மான் ஃபாரிசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷபான் மாதத்தின் இறுதியிலே அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள். உங்கள் மீது பரக்கத் செய்யப்பட்ட ஒரு மாதம் நிழலிட்டு இருக்கிறது. இம்மாதத்திலே ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த லைலத்துல் கத்ர் என்னும் இரவு உள்ளது. இம்மாதத்தில் அல்லாஹ் நோன்பு நோற்பதை கட்டாய கடமையாக விதித்துள்ளான். அம்மாதத்தில் இரவில் நின்று வணங்குவதை சுன்னத்தாக்கியுள்ளான். இம்மாதத்தில் ஒருவர் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் ஒரு அடிமையை உரிமை விட்டவர் போலவும் மற்ற மாதங்களில் எழுபது ஃபர்லுகளை நிறைவேற்றியவரை போன்றும் ஆவார். மேலும் முஅமின்கள் இரணத்தை விஸ்தீரண விஸ்தீரணமாக்கப்படுகின்ற மாதம். எவனொருவன் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க கொடுக்கின்றானோ அவன் ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மையை பெற்றுக்கொள்கிறான். இது பொறுமையுடைய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாரும், யா ரசூலல்லாஹ், எங்களில் எவரும் நோன்பு திறக்க கொடுக்க சக்தி பெற்றவராக இல்லையே என்று கேட்க, அல்லாஹ் இந்த தவாபை பழத்தாலோ ஒரு முடர் பாலினாலோ அல்லது ஒரு முடர் தண்ணீராலோ நோன்பு திறக்கச் செய்பவர்களுக்கும் கொடுக்கின்றான் என்று கூறினார்கள். இன்னொரு அறிவிப்பில், எவன் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்கச் செய்கிறானோ அவனுக்காக மலக்குமார்கள் ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் இறைவனிடம் மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள். இன்னும் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்களும் மன்னிப்பு தேடுகின்றனர். ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவில் முசாபஹா செய்கின்றார்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரமலான் மாதம் ஆகிவிட்டால் அருளின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. மற்றொரு அறிவிப்பில், ஒவ்வொரு நற்காரியத்திற்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை கூலி கொடுக்கப்படுகிறது என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரமலான் மாதம் வருகிறது, வானத்து கதவுகள் திறக்கப்பட்டு விடுகின்றன, அருள் வளங்கள் மழையாய் பொழிகின்றன, சுவனத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு விடுகின்றன, நற்செயல்கள் நன்மைகளுக்கான பாதைகள் எளிதாக்கப்பட்டு விடுகின்றன, எல்லோருக்கும் நன்மை செய்வதற்கான வாய்ப்பும் அருளும் கிட்டுகிறது, நரகத்தின் கதவுகள் மூடப்பட்டு விடுகின்றன, தீமைகளின் பாதையில் முட்டுக்கட்டையாக நோன்பு வழிமறித்து நிற்கின்றது, ஷைத்தான்கள் விலங்குகளால் பூட்டப்பட்டு விடுகிறார்கள், தீமைகளை பரப்புவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைக்கப்பட்டு விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரமலானை குறித்து அருள் செய்யப்பட்ட மாதம் உங்களிடம் வந்துவிட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் ரமலான் நோன்பு நோக்கிறார்களோ வணங்குகிறார்களோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. மேலும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹுவுக்கு தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஆதமின் மக்கள் செய்யும் நோன்பை தவிர மற்றெல்லா அமல்களுக்கும் அவன் செய்கின்ற பாவங்களுக்கு பரிகாரமாகும். நோன்பு மட்டும் எனக்குரியது, நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹு தாலா தனது திருக்குரானிலே கூறுகிறான். மேலும் ரமலானில் நோன்பு நோற்பதின் காரணத்தினால் நாம் செய்த முந்தைய சிறு பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். யார் லைலத்துல் கத்ரில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது பாவம் மன்னிக்கப்படுகின்றது. யார் ரமலானில் நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறாரோ அவர்களது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வது ஹஜ் செய்த நன்மையாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொர்க்கத்தில் ரய்யான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல்கள் மூடப்படும். மேலும் அதன் வழியாக யாரும் நுழைய முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் இதுபோல ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது, ஏராளமான திருக்குர்ஆனுடைய வசனங்கள் காண்பித்து கொடுக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நம்ம எல்லோருமே ஒரு நோன்பு கூட கலா செய்யாத அளவிற்கு எல்லோருமே அதிக அளவு நோன்பு பிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் சிறிய பிள்ளைங்களை கூட நோன்பு வைக்கும்படி நம்ம வற்புறுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா இத்தனை சிறப்புகள் இருக்குது. இதெல்லாமே கொஞ்சம் சிறப்பு தான், இன்னும் ஏராளமான சிறப்புகள் காணப்படுது. இன்னும் நமக்கு காட்டப்பட்டது கொஞ்சமாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா இதற்கான கூலியை நமக்கு இரு உலகிலுமே மிக பெரிதாக கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாகவும் நோன்பு நோற்கக்கூடியவங்களாகவும் இன்னும் இஹ்லாஸோடு ஒவ்வொரு அமல்களையும் செய்து அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடியவர்களாகவும் இன்னும் நம்முடைய இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு அதை வெற்றிகரமாக இன்னும் அதிகப்படியாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.